வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது மலைப்பாம்பும் மான்குட்டியும் கதை. குறட்டி என்ற பெயர் கேட்டாலே மஞ்சளாறு காட்டில் சிறுத்தைகளும் புலிகளும் கூட பயப்படும். 20 அடிக்கும் நீளமாக மரங்களின் கிளைகளில் படர்ந்து இருக்கும் தனது அழகிய உடம்பும் கரும்புள்ளிகளும் அந்த குறட்டி என்ற மலைப்பாம்பிற்கு பெருமையாக இருந்தது. கரும் பழுப்பு பழுப்பு என்று பல நிறங்களில் மலைப்பாம்புகள் இருக்குமே தவிர இப்படி லட்சணமான கரும்புள்ளிகளுடன் பார்ப்பது மிகவும் அரிது. மலைப்பாம்புகள் பொதுவாக பறவைகள், முயல் போன்ற சிறிய பிராணிகளை பிடித்து உண்ணும். சில சமயம் மான் போன்ற சற்று பெரிய விலங்குகளை கூட தாக்கும். ஆனால் குறட்டி சற்று வித்தியாசமானது. காட்டெருமை கன்று, சிறுத்தை போன்றவற்றை கூட தனது குறட்டி பிடியில் நொறுக்கிவிடும். அதனாலேயே அதற்கு குறட்டி என்று பெயர் வந்தது. குறட்டி தனது தலையை ஒரு கிளையின் மீது வைத்தபடி ஆற்றங்கரையையே பார்த்து கொண்டு இருந்தது. மிரண்டு மிரண்டு ஆற்றங்கரையில் வரும் மிலாமான் குட்டி அதன் கண்ணில் பட்டது. நீண்டு கிடந்த தனது உடலை வேகமாக தன்னை நோக்கி இழுத்து கொண்டது. அநேகமாக அந்த மான்குட்டி மிகவும் குறுகலாக ஓடுபவை. அந்த ஆற்றை கடந்தும் வரலாம். அப்படி கடந்து வந்தால் குறட்டி இருக்கும் வழியாகத்தான் வர வேண்டும். அந்த மிலாமான் ஆற்றில் இறங்கியது. குறட்டியின் வாயில் நீர் சுரந்தது. மீதமுள்ள உடலை குறட்டி கிளையிலிருந்து சுற்றி தனது தலையை மட்டும் தொங்க வைத்தபடி அசையாமல் இருந்தது. பார்வை மட்டும் ஆற்றில் இறங்கிய மான் மீது இருந்தது. ஆற்றில் மான் நீந்தி வந்தது. இதே மரத்தில் இருந்துதான் குறட்டி ஒரு நாள் ஒரு சிறுத்தையை மடக்கி பிடித்து ரப்பர் போன்ற தனது உடம்பை கயிறு போல் பாவித்து இறுக்கிய வேகத்தில் சிறுத்தையின் எலும்புகள் மடமடவென்று முறிந்தன. அதுபோலவே மான்குட்டியையும் தாக்கலாம் என்று நினைத்த குறட்டி சிறிதும் அசையாமல் மான்குட்டியை பார்த்தவாறே இருந்தது. சிறிது நேரத்தில் மான்குட்டி கரையேறி சொல்லி வைத்தது போல் அந்த மரத்தடியில் வந்து நின்றது. உடனே குறட்டி சிறிதும் தாமதிக்காமல் மான்குட்டியின் கழுத்தில் மாலையாய் விழுந்தது. இதை சற்றும் எதிர்பாராத மான்குட்டி நிலை குலைந்து போய் சற்றும் அசையாமல் நின்றது. குறட்டி ரப்பர் போன்ற நீண்ட தனது உடலால் மானை சுற்றியது. மான் தேம்பி அழ ஆரம்பித்து விட்டது. குறட்டிக்கு ஆச்சரியமாகவும் மானின் முகத்தை பார்த்து பாவமாகவும் இருந்தது. எந்த ஒரு மிருகமும் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தும் போது தப்பிக்க போராட்டம் நடத்துமே தவிர இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் செய்யாது. அதனால் மானிடம் ஏன் அழுகிறாய் என்று கேட்டது குறட்டி.
மான் தனது அழுகையை நிறுத்திவிட்டு உறுதியான குரலில் சொன்னது, இப்போது சாவு என்பது எனக்கு நிச்சயமாகிவிட்டது. சாகும் முன்னர் அம்மாவின் உயிரை காப்பாற்றிய பெருமையாவது என்னை சேரும். நீங்கள் மனது வைத்தால் எனக்கு உதவலாம் என்றது. அதற்கு குறட்டி, நான் எப்படி உதவ முடியும் என்று கேட்டது. மொட்டச்சி அம்மன் பாறைக்கு சென்று நாவல் பழங்களை எடுத்து என் அம்மாவிற்கு கொடுத்துவிட்டு மீண்டும் இங்கு வந்து சேருகிறேன். பின்னர் உன் இஷ்டப்படி என்னை கொன்று சாப்பிடு என்றது மான். உடனே குறட்டி, நீ மீண்டும் என்னிடம் திரும்பி வருவாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்று கேட்டது. அதற்கு மான், நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ என் கூடவே வா. நாவல் பழங்களை நான் என் தாயிடம் சேர்த்ததும் நீ என்னை கொன்று சாப்பிடு என்றது. உன்னை விட்டால் என்னால் பிடிக்க முடியாது. உன் வேகம் என்ன, என் வேகம் என்ன என்றது குறட்டி. உடனே மான் சொன்னது, என் மீது நம்பிக்கை இல்லை என்றால் நீ என்ன சொல்கிறாயோ அதற்கு நான் கட்டுப்படுகிறேன் என்றது. குறட்டி சொன்னது, நான் உன் உடலை சுற்றியபடியே இருப்பேன், என்னை சுமந்தபடியே செல்ல வேண்டும் என்றது. அதற்கு மானும் ஒப்புக்கொண்டு குறட்டியை சுமந்தபடியே சென்றது. மொட்டச்சியம்மன் பாறைக்கு சென்று நாவல் பழங்களை சேகரித்து கொண்டது மான். மலைப்பாம்பு தனது உடலை சுற்றி இருக்க உற்சாகத்துடன் நடந்தது. தனது அம்மாவுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்க ஒரு வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து சந்தோஷமாக இருந்தது. மான் தன் இருப்பிடத்திற்கு அருகாமையில் வந்ததும் படுத்து கிடக்கும் அம்மாவை காட்டியது. உடனே குறட்டி அதன் உடம்பிலிருந்து மெல்ல இறங்கி மானிடம் சொன்னது, நாவல் பழங்களை கொடுத்துவிட்டு தப்பிக்கலாம் என்று நினைத்தால் அப்புறம் நோய்வாய்ப்பட்டிருக்கும் உனது அம்மா எனக்கு உணவாக நேரிடும் என்றது. உடனே மான், நீ செய்த உதவியை ஒரு நாளும் மறக்க மாட்டேன், என் வார்த்தையை மீற மாட்டேன் என்று சொல்லிவிட்டு துள்ளி ஓடியது. குறட்டி மெல்ல ஊர்ந்து மரங்களினிடையே மறைந்து கொண்டது. குறட்டிக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு 15-20 மான்கள் உடல் நலம் விசாரித்தபடி இருந்தன. அதில் 2-3 மான்கள் ஒன்று சேர்ந்தால் கூட அவற்றின் கொம்புகளால் தனது தலையை குத்தி கிழித்துவிட முடியும். இப்படித்தான் சென்ற வாரம் ஒரு மலைப்பாம்பை 2 மான்கள் கொம்பினால் நசுக்கி எடுத்து விட்டன. அந்த மலைப்பாம்பு அங்கேயே உயிரை விட்டது. பயம் என்றால் என்னவென்று தெரியாத குறட்டிக்கு கொஞ்சம் நடுக்கமாக இருந்தது. கையில் கிடைத்ததை விட்டு விட்டோமே என்று கூட ஆதங்கமாக இருந்தது குறட்டிக்கு. எதற்கும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது என்று நெளிந்தபடி மறைவிடம் நோக்கி நகர ஏதோ சத்தம் கேட்டது. அதே மான்குட்டி தனியாக வந்து, என் கடமை முடிந்தது, எனது வார்த்தையை நான் காப்பாற்றி விட்டேன், உனக்கு எனது நன்றி என்று சொன்னவாறு குறட்டியின் முன்னால் வந்து நின்றது மான்குட்டி.
குறட்டியின் முரட்டுத் தோலையும் மீறி அதன் உடல் புல்லரித்தது. என்னை பற்றி உன் உறவினர்களிடம் சொன்னாயா என்று கேட்டது குறட்டி. அதற்கு மான், இல்லை, எனக்கு உதவி செய்த உன்னை காட்டிக் கொடுக்க மாட்டேன் என்றது. உடனே குறட்டி, உன்னை கொன்று தின்னப்போகும் நான் எப்படி உனக்கு உதவியவனாவேன் என்று கேட்டது. அதற்கு மான் சொன்னது, நீ சொன்னது சரிதான். ஆனால் நீ உதவாவிட்டால் என் அம்மாவை காப்பாற்ற முடியாது போயிருக்கும். பெற்றோருக்காக தனது உயிரை தருவதை விட பெருமை தரக்கூடிய விஷயம் உலகத்தில் வேறு என்ன இருக்க முடியும் என்றது. குறட்டி தன் தலையை மெல்ல உயர்த்தி மான்குட்டியின் கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தது. தாய்க்காக தனது உயிரை தர துணிந்த உன்னை வணங்கினாலே எனக்கு பெருமை என்று சொல்லியபடி குறட்டி அதனை உயிரோடு விட்டு சென்றது. மான்குட்டி குறட்டியை ஆச்சரியமாக பார்த்தது. மரக்கிளைகளில் தவழ குறட்டியின் உடம்பின் கரும்புள்ளிகள் வைரமாக மின்னின.